Stop! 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 Clear! What the fuck? Stop!
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மற்றும் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போது நீங்கள் பார்க்கின்ற காணொளி திருகோணமலை அலஸ்தோட்டை என்ற பிரதேசத்திலே சில வெளிநாட்டவர்களை சிலர் தாக்குகின்ற காணொளி இப்போது வைரலாக பரவி வருகிறது. இலங்கையின் முக்கிய வருமானங்களை ஈட்டித் தருகின்ற இந்த வெளிநாட்டவர்களை இவ்வாறு தாக்குகின்ற செயற்பாடு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம்.
Stop! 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 Clear! What the fuck? Stop! No! Walk! Clear! What the fuck? No! What the fuck? What the fuck? Clear! Clear! Pak je telefoon! What the fuck? Stop! What the fuck? Bro, stop!
இந்த வீடியோ காட்சிகளை அடிப்படையாக வைத்து போலீசார் இப்போது நடவடிக்கைகளை, விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாடுகளிலிருந்து நம்மவர்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வெளிநாட்டவர்கள் தமது கைகளில் கமராக்களுடன் வருகிறார்கள். எனவேதான் இவ்வாறான செயற்பாடு முற்றிலும் தவறானது என்கின்ற விடயத்தினை ஒவ்வொருவரும் புரிந்து செயற்பட வேண்டியது காலத்தின் தேவை.